காலத்தால் அழியாத ஹைக்கூ என்ற தலைப்பில் கவிஞர்களின் ஹைக்கூவை தொடர்ந்து அறிமுகப்படுத்தி வருகிறார் கவிஞர் அருணாச்சலசிவா அவர்கள். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போகும் ஹைக்கூ முகநூலில் தொடர்ச்சியாக இயங்கி வரும் ஒரு புகழ்பெற்ற கவிஞரின் ஹைக்கூ தான். உங்களுக்கு இவற்றினை தொகுத்து அளிப்பது உங்கள் கவிஞர் காரை இரா மேகலா. அந்த ஹைக்கூவை எழுதிய கவிஞர் அன்பழகன் ஜி என்பவராவார். இவர் திருச்சியில் வசித்து வருகிறார். சிறுகதை, புதுக்கவிதை, நவீன கவிதை, ஹைக்கூ என பல்வேறு தளங்களில் முத்திரை பதிக்கும் இவர் பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். அவர் எழுதிய இந்த ஹைக்கூவை சாதாரணமாக படித்து கடந்து விடாமல் நம்மை வேறொரு தளத்திற்கே கொண்டு செல்கிறது. கவிஞரின் முதல் வரியை பார்க்கலாமா? கலைந்த பறவைகள். எதனால் பறவைகள் கலைந்திருக்கும்? யாராவது கல்லடித்து எறிந்தார்களா? அல்ல நிசப்தம் கலைந்த ஒரு வெடி சத்தமா? எதனால் பறவைகள் கலைந்திருக்கும்? இந்த முதல் வரி ஒரு அமைதியின்மையின் குறியீடாக இருக்கின்றது. சில நேரங்களில் நம் மனம் கலங்கி இருப்பது போல் இந்த பறவைகள் கலைந்து இருக்கின்றன. அந்த இரண்டாவது வரி வரிசையாக அமர வைக்கிறது. எது பறவைகளை அமர வைக்கிறது? கலைந்த பறவைகள் மீண்டும் வரிசையாக அமர்ந்துவிட ஒரு ஜென் நிலை தேவைப்படுகிறது. அதற்கு ஒரு தூண்டுகோல் தேவைப்படலாம். அந்த தூண்டுகோல் எது? இப்படி பலவிதமான கோணங்களில் நம்மை சிந்திக்க வைக்கிறது ஹைக்கூவின் இந்த இரண்டாவது வரி. கலைந்த பறவைகளை வரிசையாக அமர வைக்கும் அந்த தூண்டுகோல் எது என்பதை கவிஞர் தனது மூன்றாவது வரியில் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். அந்த மூன்றாவது வரி மின்கம்பி. பறவைகளை வரிசையாக மின்கம்பி அமர வைக்கின்றதா? இது எப்படி சாத்தியம்? பறவைகள் தாமாகத்தானே வரிசையாக அமரும். மின்கம்பி எப்படி பறவைகளை வரிசையாக அமர வைக்கும்? இந்த கேள்வி நம் எல்லோருக்கும் தோன்றும் தானே? கவிஞர் ஏன் இப்படி சொல்லியிருக்கிறார் என்று யோசித்து பார்த்தால் வேறொரு கோணம் நமக்கு விளங்கும். பறவைகள் மற்றும் குருவிகளின் சின்னஞ்சிறு கால்கள் பற்றி கொள்ள ஏதுவாக மின்கம்பி மெல்லியதாக இருக்கும். பறவைகள் நீலவாக்கில் வரிசையாக அமர மின்கம்பி நீண்ட வரிசையில் அமைந்திருக்கின்றது. இதைவிட மிக நுட்பமான ஒரு உண்மை என்னவென்று பார்த்தால், பறவைகள் கலைந்து போகும்போது மின்கம்பி ஆடிக்கொண்டிருக்கும். கலைந்த பறவைகள் மீண்டும் வரிசையாக அமரும் முன்பு மின்கம்பி தன் ஆட்டத்தை நிறுத்தி தன்னை தயார்படுத்தி மீண்டும் சமநிலைக்கு வருகிறது. இப்படி பறவைகள் அமர மின்கம்பி தன்னை தயார்படுத்திக் கொள்வதைதான் பறவைகளை வரிசையாக மின்கம்பி அமர வைக்கிறது என்கிறாரோ கவிஞர். ஆஹா, ஒரு அற்புத ஜென்னிலை. இப்பொழுது ஹைக்கூவின் மூன்றாவது வரியையும் சேர்த்து படித்து பார்க்கலாமா?
கலைந்த பறவைகள் வரிசையாக அமர வைக்கிறது மின்கம்பி. அருமை, அருமை, மிக அருமை. கவிஞருக்கு எம் வாழ்த்துக்கள். காலத்தால் அழியாத ஹைக்கூ வரிசையில் தமிழ் ஹைக்கூ வரலாற்றில் இந்த ஹைக்கூ கவிஞர் அன்பழகன் ஜி அவர்களுக்கு நீங்காத புகழை பெற்றுத்தரும். கவிஞர் மென்மேலும் இதுபோல் பல சிறப்பான ஹைக்கூ எழுதி விருதுகள் பெற வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம். வாசித்தளித்தவர் உங்கள் கவிஞர் காரை இரா மேகலா.